This video sponsored by BuyMote E-Shopping. BuyMote E-Shopping application நம்ம Play Storeலயே அவைலபிளாக இருக்கு. Amazon, Flipkart போலவே BuyMote அப்ளிகேஷன்லையும் நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நமக்கு அவைலபிளாக இருக்கு. பெஸ்ட்டான குவாலிட்டியில், பெஸ்ட்டான ப்ராடக்டாக, சூப்பரான ஆஃபர்ஸில் நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா BuyMote is the best place. நீங்களும் BuyMoteல உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல ஆஃபர்ஸ், பெஸ்ட் குவாலிட்டி, நல்ல சேஃப் அண்ட் செக்யூரான டெலிவரி எல்லாமே நம்ம BuyMoteல ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் 24/7 கஸ்டமர் கேர் சர்வீஸ் 24/7 உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. BuyMoteக்கான மோர் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் என்னோட டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சர்க்கரை நோய். சர்க்கரை நோயாளிகள் அதிக அளவில் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன, அதே மாதிரி நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் 100க்கு 90% மக்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குது. சின்னவங்க முதல் பெரியவங்க வரை எல்லாத்தையும் வாட்டி வதச்சி எடுத்துட்டு இருக்கு இந்த சர்க்கரை நோய். ஸோ நீங்கள் உண்ணும் உணவு முறைகளின் மூலமாகவே உங்களின் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த முடியும். சர்க்கரை நோய் என்றால் என்ன? உங்களின் இரத்த அளவு இயல்பை விட அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி உணவுகள், மைதா உள்ளிட்ட உணவுகள் இரத்தத்தின் கார்போஹைட்ரேட் அளவை உடனடியாக அதிகரிக்க செய்துவிடும். ஆனால் சில உணவுகள், பழங்கள் சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருக்க உதவும். இவ்வகை உணவுகள் என்னென்ன என்பதை காண்போம். பாகற்காய். பாகற்காயின் கீரையை விட அதிக அளவு கால்சியமும் இரும்பு சத்தும் போதுமான அளவு பீட்டா கரோட்டினும் உள்ளது. பாகற்காயில் இன்சுலின் சுரப்பி மேம்படுத்தி உடலின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகின்றது. தினசரி காலை வெறும் வயிற்றில் பாகற்காய் ஜூஸ் அருந்தி வர சர்க்கரை நோய் கட்டுக்குள் வைத்துக் கொள்ளலாம். இரண்டாவது மஞ்சள். மஞ்சளில் குர்குமின் என்ற வேதிப்பொருள் நிறைந்துள்ளது. இவை சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகின்றது. நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுகள். நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுப் பொருட்கள் இரைப்பை சிறுகுடலில் கார்போஹைட்ரேட்டை குளுக்கோஸாக மாற்றப்படுவதின் வேகத்தை குறைக்கின்றது. இதனால் உடலில் அதிக அளவு சர்க்கரை மற்றும் கொழுப்பு சேர்வது தடுக்கப்படுகின்றது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவும் குறைக்கப்படுகின்றது. எனவே நார்ச்சத்து நிறைந்த கீரைகள், பச்சை நிற காய்கறிகள், பூண்டு, கேரட், வெள்ளரிக்காய், முட்டைக்கோஸ், புரோக்கோலி, தக்காளி, பீன்ஸ், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், ஆப்பிள், ஆரஞ்சு, பப்பாளி, எலுமிச்சை, நாவல் பழம், கொய்யாக்காய் ஆகியவற்றை தேவையான அளவு எடுத்துக்கொள்ளலாம்.
பட்டை. பட்டை வளர்சிதை மாற்றத்தின் மூலமாக உடலில் வெப்பத்தை உருவாக்கும். இதனால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பு கரைகிறது. பட்டை நம் உடலில் இயற்கையாகவே இன்சுலினின் உற்பத்தியை தூண்டும். இவை டைப் 2 சர்க்கரை நோயாளிகள் பட்டையை உட்கொண்டால் இரத்த சர்க்கரையின் அளவை சமநிலைப்படுத்துகின்றது. இவை சமநிலைப்படுத்த உதவுகிறது. நட்ஸ் வகைகள். நட்ஸில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், வைட்டமின்கள், தாது உப்புக்கள் அதிக அளவில் நிறைந்துள்ளன. இதில் உள்ள நல்ல கொழுப்பு உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை அகற்றி விடுவதால் உடலில் நல்ல கொழுப்பு நிறைந்து இதயத்தின் ஆரோக்கியம் மேம்படுகிறது. இன்சுலின் சுரப்பும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகின்றது. சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் நிறைந்த பழங்களான எலுமிச்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி போன்றவற்றின் வைட்டமின் சி அதிக அளவு உள்ளன. இது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முக்கிய பங்கு வகிக்கின்றது. உடலில் உள்ள காயம் விரைவில் ஆற உதவுகின்றது. எலும்பு முறிவுகள் விரைந்து குணமாகும். நோய் தொற்றலை தடுக்கும். உடல் அசதியை குறைத்து உடலுக்கு தேவையான எனர்ஜியை தருகின்றது. Green tea. Green டீயில் உள்ள உயர்தர ஆன்டி ஆக்சிடென்ட்கள் முதுமையை ஏற்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல் செல்களை கட்டுப்படுத்தி உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லையும் சுறுசுறுப்பாக்குகிறது. இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இதனால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் வருகின்றது. பீன்ஸ் வகைகள். பீன்ஸ் வகைகளில் அதிக அளவு நார்ச்சத்து, புரோட்டீன், பொட்டாசியம், மெக்னீசியம் நிறைந்துள்ளன. இவை உடலுக்கு தேவையான ஆற்றலை அளித்து நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. இது செரிமானத்தை சீராக்கி இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. இதனால் இரத்தத்தின் சர்க்கரை அளவு கட்டுப்படுத்துகின்றது. எட்டாவது, வெந்தயம். வெந்தயத்தில் நீர்ச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, மாவுச்சத்து போன்றவை உள்ளன. சர்க்கரை நோயாளிகள் தினமும் இந்த பொடியை தண்ணீரில் அல்லது மோர் கலந்து குடிக்கலாம். இவை சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் இருக்க உதவுகின்றது. இவற்றில் இரும்பு சத்து, சோடியம், பொட்டாசியம் போன்ற தாது பொருட்களும் தயமின், நிக்கோட்டின் அமிலங்களும் நிறைந்து உள்ளன. அவை உடலுக்கு குளிர்ச்சி அளிப்பதுடன் உடலை சமநிலையில் வைக்க வைத்துக் கொள்ளவும் வெந்தயம் பயன்படுகின்றது. வெந்தயத்தில் உள்ள வைட்டமின் ஏ சர்க்கரை நோயாளிகளால் ஏற்படும் பார்வை இழப்பை தடுக்கின்றது. ஒன்பதாவது, நாவல் பழம். நாவல் பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, வைட்டமின் பி போன்ற தாதுக்கள் நிறைந்து உள்ளன. நாவல் பழத்தில் உள்ள இரும்புச்சத்து இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்கின்றது. நாவல் பழ கொட்டையை பொடியாக ஆக்கி தினசரி சூடான நீரில் சேர்த்து குடித்து வந்தால் சர்க்கரை நோயினால் உண்டான பாதிப்புகள் நீங்கும். ஆகையால் நீரிழிவு நோயை நம் உணவு முறைகளை கொண்டுவே கட்டுப்படுத்தலாம். பாகற்காய், மஞ்சள், நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுப் பொருட்கள், நார்ச்சத்து, பட்டை, நட்ஸ், சிட்ரஸ் பழங்கள், பீன்ஸ் வகைகள், வெந்தயம், நாவல் பழம் ஆகியவற்றை கொண்டே நாம் இன்சுலின் அளவை குறைத்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.